இந்த ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தங்கிறான்ல, ஒரு பொறுக்கி புறம்போக்கு எச்ச பொறுக்கி ஜாடு மாடு பாடுகா பாடு. கரூர்ல நாற்பது பேர் இறந்தது திமுகவின் சதி, செந்தில் பாலாஜி சதி என்றான். கோழி அந்த செருப்பால் அடிக்கலாமா வேணாமா? நீ தப்பு பண்ணி நீ பண்ண தப்புனால இறந்துட்டாங்க. விஜய் தான் திட்டமிட்டு கொலை பண்ணான்னு சொல்ல வரல. உனக்கு நீ நிர்வாக திறமை இல்ல, கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணல, கூட்டத்தை எப்படி ஏற்பாடு பண்ண எப்படி ரூட் பண்ணணும்னு உனக்கு தெரியாதனாலதான் நாற்பது பேர் செத்தாங்க. C B I is one wing in B J P party இப்படின்னு பேசுறது யாரு? அந்த தற்குறி விஜய். ஆறு மணிக்கு மேல தண்ணி பொண்ணுன்னு வாழ்ந்துட்டு இருக்கான் பார் பனை ஒரு பங்களால. அவன் சொன்னான். Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இந்த பதிவு யாருக்குன்னு கேட்டா, இந்த ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தங்கிறான்ல, ஒரு பொறுக்கி புறம்போக்கு எச்ச பொறுக்கி ஜாடு மாடு பாடுகா பாடுஸ் பையன், திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிறவன், சிங்கிள் நம்பர் லாட்டரி சீட்டு திருட்டு லாட்டரி சீட்டு விற்கிறவன், தடை செய்யப்பட்ட லாட்டரி சீட்டு வித்து பிராடு வாழை பண்ணி பணம் சம்பாதிக்கிறான் பாரு, அந்த பிராடு எச்ச பொறுக்கி அந்த ஆதவ அர்ஜுனாக்காக தான் இந்த பதிவு. ஆமா, நான் இன்னொன்னு இந்த பதிவுல வந்து ஒண்ணு முன்கூட்டி ஒரு செய்தியை சொல்லிடுறேன். நேற்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர், தேச தலைவர், அன்பு தலைவர், உலக தலைவர், திராவிட இனத்தின் தலைவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள், தலைவர் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மாபெரும் தலைவன் அவர்கள் நேற்றைக்கு ஒரு காணொலி வெளியிட்டார். சோசியல் மீடியால வைரலான காணொலி, மீடியால வைரலான காணொலி. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, கரூரில் நடந்த சம்பவம், இந்த தற்குறி தமிழக வெத்து வெட்டு கழகத்துடைய தலைவர் விஜய் பங்கேற்ற அந்த பரப்புரையில ஒரு நாற்பது பேர் இறந்துட்டாங்க கூட்ட நெரிச்சல்ல. அது என்ன சொல்றாரு முதலமைச்சர்னா, ஒரு நாற்பது பேர் இறந்துட்டாங்க, அது ஒரு விபத்து, தயவு செஞ்சு இதை வந்து யாரும் பெருசாக்காதீங்க, யாரு மீது யாரு பழி போட்டுன்னு இதை சோசியல் மீடியால இதை குறித்து பேசி இதை பெருசாக்காதீங்க, இனிமே இந்த மாதிரி பிரச்சனை நடக்காம பார்க்கலாம்னு சொல்லிட்டு அடுத்து மாண்புமிகு தமிழக முதல்வர் தேச தலைவன் தலைவர் தளபதி என்ன சொல்றாருன்னு கேட்டா, எந்த கட்சி தலைவனும் எந்த கட்சி தலைவரும் தன் சொந்த கட்சிக்காரர் சாகணும்னு விரும்ப மாட்டாங்க, எந்த கட்சி தலைவரும் தன் சொந்த கட்சிக்காரர் சாகறதுக்கு காரணமா இருக்க மாட்டாங்க, அது எந்த கட்சி தலைவரா இருந்தாலும் பொதுமக்களுடைய மரணத்திற்கு காரணமாக இருக்க மாட்டார்கள். எனவே இது ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது, இனிமே இப்படி நடக்காத மாதிரி பாத்துக்கலாம், யாரு மீது யாரும் பழி போடாதீங்க, இவங்க தான் பண்ணாங்க அவங்க தான் பண்ணாங்கன்னு இதை இதோட விடுங்க, அரசு இனிமே இப்படி நடக்காத மாதிரி பாத்துக்கோ அப்படின்னு ஒரு காணொலியை முதலமைச்சர் வெளியிடுறார். இப்படி ஒரு தலைவனை யாருன்னா பார்க்க முடியுமா? இல்லைங்க, இப்படி ஒரு தலைவனை யாருன்னா பார்க்க முடியுமா? சரி, எனக்கு போன் பண்ணாங்க மேல இருந்து, ஏ நீ தான் அதிகம் பேசின விட்டுடுப்பா, முதலமைச்சர் சொல்லிட்டாரு, இனிமே யாரும் பேச மாட்டாங்க. அவர் சொன்ன பிறகு அவரை சொன்ன பிறகு இவன் ஆதவ் அர்ஜுன் ஆகிறான்ல, இவன் என்ன சொல்றான், கரூர்ல நாற்பது பேர் இறந்தது திமுகவின் சதி, செந்தில் பாலாஜி சதி என்றான். ஒளி அந்த தாய் ஒளிய செருப்பால் அடிக்கலாமா வேணாம்? அவங்க செருப்பால் அடிக்க செந்தில் பாலாஜி சதியா? ஏண்டா, கரூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர், கொங்கு மண்டலத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் பொறுப்பாளர் அவர், பல துறையில அமைச்சரா இருந்தவங்க. நீங்க பண்ண சதி வேற, அமைச்சர் பதவி ரிசைன் பண்ணார். அதை விட பெருசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைவர் தளபதி அவர் பண்ணுவாருன்னு வச்சுக்கோ. என்ன சொல்றது, அவரு போய் திமுக சதி, அண்ணன் செந்தில் பாலாஜி நாற்பது பேர் சாகிறதுக்கு காரணமா? அது காரணம் யாருன்னா, நீ சரியா ஆர்கனைஸ் பண்ணு, நீ தானே. நீயும் அந்த பரோட்டா கடை மாஸ்டர் ஒருத்தன் வரான ஒரு பொம்பை பையன், பரோட்டா கடையில பரோட்டா சுடுறதுக்கு மாவு பரோட்டா மாவு பெரட்டி வச்சிருப்பான் பாரு, அந்த அந்த பரோட்டா மாவு மாதிரியே இருக்கும் மூஞ்சி, புஸ்ஸி ஆனந்த, என் மயிர் ஆனந்த தலைமறைவாகிறான், இப்ப எங்கறான்னு தெரியல. அந்த கரூர் மாவட்ட செயலாளர் அந்த நிர்மல் குமாரா என் மயூர்குமாரா, அவன் நீங்க கரூர் நிர்வாகிங்க. கூட்டத்தை கூட்டணும் வரனா அவங்கள பாதுகாப்பா கூட்டு வந்தா அவங்களுக்கு தண்ணி கொடுக்கணும் குடிக்கிறதுக்கு, அவங்களுக்கு சாப்பாடு தரணும் சாப்பிடறதுக்கு, அவங்கள கூட்டின்னு வந்து ஓரமா நிக்க வச்சு ஒரு ஒரு பகுதியில நிக்க வச்சு பத்திரமா கூட்டு போய் வீட்டுல சொன்ன காசு கொடுக்கணும். ஐநூறு சொல்லிட்டு இருநூறு கொடுக்க கூடாது. நீ தப்பு பண்ணி நீ பண்ண தப்புனால இறந்துட்டாங்க. விஜய் தான் திட்டமிட்டு கொலை பண்ணான்னு சொல்ல வரல, உனக்கு நீ நிர்வாக திறமை இல்ல, கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணல, கூட்டத்தை எப்படி ஏற்பாடு பண்ணணும் எப்படி ரூட்டு பண்ணணும்னு உனக்கு தெரியாதனாலதான் நாற்பது பேர் செத்தாங்க. அதுக்கு அந்த அதுக்கு பொறுப்பு இருக்கணும் விஜய் தான் நாங்க பேசணும். அப்படி பேசாதீங்கன்னு முதலமைச்சர் சொல்லிட்டார். அவரை சொன்ன பிறகு என்ன சொல்றான் ஆதவ் அர்ஜுனா, இந்த திருட்டு நாடு திருட்டுலாட்டு சிட்டிக்கு இருக்கிறவன் அவன் என்ன சொல்றான்னா, இது திமுகவின் சதி, செந்தில் பாலாஜி தான் இதை பண்ணாருன்னா உன்னை எந்த செருப்போட அடிக்கிறது? டேய் புறம்போக்கு, நீ திமுகவோட பழகிருக்கிற இல்ல, பழகிருக்கிற இல்ல, பழகிருக்கிற இல்ல, திமுக என்னன்னு தெரியல, திமுக குடும்பம் தளபதி குடும்பம்னா என்னன்னு தெரியல, கலைஞர் குடும்பம் என்னன்னு தெரியல, எப்படிடா நீ சொல்ற? டேய் புறம்போக்க அடங்குவாத்தா அவங்க அம்மால, செந்தில் பாலாஜி தான் சதியா, செருப்பால நாய. இதை பண்ணிட்டு இது வரைக்கும் நடிகர் விஜய் வரல யாரையும் பாக்குறதுக்கு. ஒரு அறிக்கை வெளியிட்டதோட சரி, எனக்கு நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு அடிச்சுக்கிச்சுன்னு ஒரு இருபது லட்சம் அறிவிச்சாச்சு. திமுக பத்து லட்சம் கொடுக்குதா, dmk கவர்மெண்ட் நம்ம இருபது லட்சம் கொடுத்தா எல்லாம் மறந்துடுவாங்க. நான் அதுக்குள்ள கூட வரல. ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை கமிஷனை தளபதி நியமிச்சு அது வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி மரியாதைக்குரிய கண்ணியத்துக்குரிய அந்த அம்மையார் சரியா விசாரணை பண்றாங்க. வீடு வீடா போறாங்க, இறந்தவங்க வீடு வீடா போறாங்க. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணவங்க எல்லா ஊருக்கும் போய் நீங்களா போனீங்களா, நீங்க விஜய் கட்சியா இல்லைங்க? நான் அதுல சொல்றாங்க நாங்க விஜய் கட்சி இல்ல, இந்த விஜய் துண்டு போட்டு நீங்க அவங்க போட்டுக்க சொன்னாங்க, அவங்க தான் வேன்ல கூட்டு போனாங்க. எதுக்கு போனீங்க? ஒரு நடிகை வரான் பாக்கலாம்னு போனோம். விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. விசாரணை ப்ராப்பரா போகுது. அந்த விசாரணை சரியில்லையா விஜய் சொல்றது, சிபிஐ விசாரணை வேணுமா? அதுக்கு விஜய் உயர் நீதிமன்றத்துல இந்த திருட்டுல அடைச்சிட்டு இருக்கிற இந்த பிராடு பையன் இந்த ஆதவ் அர்ஜுனா விட்டு ஒரு மனு ஒண்ணு போடுறான். என்னன்னு கேட்டா, எங்களுக்கு அரசு நியமிச்சிருக்கிற இந்த ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரணை கமிஷன் மீது நம்பிக்கை இல்ல, சிபிஐ விசாரணை வேணும்னு நீதிபதி கிட்ட ஒரு மனுவை தாக்கல் பண்ணி மிக விரைவில் இதை விசாரணை பண்ணி ஒரு தீர்ப்பு கொடுத்து எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறாங்க. இப்ப நான் கேக்குறேன், சிபிஐ தான் நியாயமா விசாரணை பண்றோம்னு சொல்றேன் விஜய், இதே உன் பரப்புரை நீ என்னடா பேசுன, என்ன பேசுன? C B I is under control of B J P and R S S, Central Bureau of Investigation. C B I is under control of B J P and R S S. C B I is under shelter of R S S and B J P. C B I is not functioning independently. According to me, C B I is labor for B J P and R S S. So we will not believe that C B I. C B I is an, one wing in B J P party. இப்படின்னு பேசுறது யாரு? அந்த தற்குறி விஜய். ஆறு மணிக்கு மேல தண்ணி பொண்ணுன்னு வாழ்ந்துட்டு இருக்கான் பார் பனை ஒரு பக்கலால. அவன் சொன்னான், சிபிஐ மேல எங்களுக்கு எந்த நம்பிக்கை கிடையாது, சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் bjp கண்ட்ரோல் இருக்குது, சிபிஐ விசாரணை வேஸ்ட், அது bjp ஒரு அண்ணின்னு சொன்னான். இதேதான் எங்க எச்சப்பூரிக்கு ஜாடு மாடு பாடுதான் லக்காடி பாரிஸ் பையன் இந்த திட்டல் ஆட்ட சிட்டி இருக்கிற four twenty four twenty eight forty Aadhav Arjuna அவனே தான் சொன்னான். என்ன சொன்னா பேட்டியே போடுவான். இன்னைக்கு அந்த பேட்டி வைரலா போகுது, நானே என்னுடைய சோசியல் மீடியால போட்டிருப்பேன். சிபிஐ வந்துட்டு ஆர்எஸ்எஸ் bjp control இருக்குது, சிபிஐ விசாரணைன்றது வேஸ்ட், சிபிஐ விசாரணை வேஸ்ட், சிபிஐ விசாரணை வேஸ்ட், சிபிஐ விசாரணை வேஸ்ட், சிபிஐ உதவாதுன்னு சொல்லிட்டு இப்போ சிபிஐ கிட்ட போய் எனக்கு சிபிஐ வேணும்ன்றிய இவனுக்கு எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு தெரிஞ்சுக்க. முதலமைச்சர் எங்க தலைவர் தளபதி சொந்த கட்சி தலைவரை சொந்த கட்சிக்காரன் சாகிறது விரும்புவாங்களா? ஒரு கட்சி தலைவன் அவனுடைய கூட்டத்துக்கு வரவன் சாகிறது விரும்புவாங்களா? எந்த கட்சி தலைவனும் பொதுமக்கள் வந்துட்டு அவங்க நிகழ்ச்சியில கலந்து இறந்து போறதை விரும்ப மாட்டாங்க. இது ஒரு விபத்து, இதை குறித்து யாரும் இனிமே சோசியல் மீடியால வைரல் ஆக்காதீங்க, இது அரசு பார்த்துக்கோ, தயவு செஞ்சு கலவரத்தை உண்டாக்காதீங்கன்னு ஒரு தலைவன் பேசுறாரு. இவனுக்கு எப்படி பேசுறானுங்க பாரு. எல்லாம் போய் என் தலைவன் தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் தமிழ்நாட்டை நிரந்தர முதல்வர் என் தலைவர் தளபதி காலில் உளுந்து ரெண்டு கண்ணையும் அவர் காலுடைய கட்டவரல ஒத்தி எங்க தலைவர் தளபதிக்கு பாத பூஜை பண்ணி, அவர் பாத பூஜை பண்ணி அவர் காலை கழுவி அந்த தண்ணியை குடிங்கடா. அவன் நடிகர் விஜயா இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், அவன் அன்புமணியா இருக்கட்டும், அவன் அண்ணாமலையா இருக்கட்டும், இந்து இசையா இருக்கட்டும், இன்னும் யாரா இருக்கட்டும், அவர் ஒரு பெரிய கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ், அவர் கட்சியை ஒரு டெம்போட்டல் ஏத்திடலாம் தமிழ்நாடு ஃபுல்லா, அப்பயே ரெண்டு சீட்டு காலியா இருக்கும். அவரா இருக்கட்டும், அந்த செருப்பு சங்கம் ஒரு புறம்போக்குறான் அவனா இருக்கட்டும், என்ன சொல்றது, எவனா இருந்தாலும் என் தளபதிக்கு பாத பூஜை பண்ணுங்கடா, உங்களை பத்தி பேசாதீங்க, அந்த சாவுக்கும் அவங்களுக்கும் காரணம் இல்லை, அது ஒரு விபத்துன்னு சொல்றாரு ஒரு தலைவன். ஆனா இவன் என்ன சொல்றான், ஆதவ் அர்ஜுனா விஜய் சொல்லி சொல்றான். என்னன்னு கேட்டா செந்தில் பாலாஜி சதி பண்றான். அடி செருப்பால நாய பார்த்தா பாத்துக்கிறோம் ரொம்ப பசங்களா. நன்றி, வணக்கம். நாளை இன்னொரு பதிவை சந்திக்கிறேன். gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?